Hi friends, welcome to my channel. ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இதில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வச்சு தான் இதை வந்து நம்ம சாப்பிட முடியும். ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். பேக்கரி ஸ்டைலில் ஒரு கோகனட் பன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து வீட்லேயே ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இது பேக்கரியில் நீங்கள் அதிகம் விலை கொடுத்து வாங்க தேவையில்லை. இனிமேல் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தேங்காயை எடுத்துட்டு அந்த தேங்காயை நீங்கள் இந்த அடியில் இருக்கிற இந்த கருப்பு பகுதியை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு தேங்காய் பூ பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உங்களால் முடியலன்னா நீங்கள் அப்படியே கூட இதை நல்லா பூ பூவாக திருவி எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே பேக்கரியில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு அந்த தேங்காய் பூ அதில் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நீட் நீட்டாக துருவி எடுத்துக்குங்க துருவரில் வச்சு. இது வந்து உங்களுக்கு பன்னுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா ஜூஸியான தேங்காயாக சூஸ் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து அதை துருவி ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பன்னுக்கு ஈஸ்ட் ஆக்டிவேஷன் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் ஈஸ்ட் போட்டு அதுக்கு உங்களுக்கு பன்னு கொஞ்சம் ஸ்வீட்டாக வேணும்னா 3 ஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. வெது வெதுப்பான பால் வந்து உங்கள் கை விரல் வச்சிங்கன்னா சூடு பொறுக்கிற அளவுக்கு வெது வெதுன்னு இருக்கணும். அதை மாதிரி நீங்கள் பால் இல்லைன்னா வெந்நீர் கூட கலந்துக்கலாம். ஆனால் பாலில் செய்யும்போது உங்களுக்கு வந்து டேஸ்ட் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். பாலை ஊற்றி நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்து இதை ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ஈஸ்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். இப்போது நான் ஒரு 300 கிராம் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். அந்த மாவில் இந்த ஈஸ்ட் ஆக்டிவேஷன் ஆனதை மிக்ஸ் பண்ணி நல்லா நல்லா ஒரு சாஃப்ட் டோவாக பிசைஞ்சிக்கிங்க. கொஞ்சம் ஸ்டிக்கியாக பிசைஞ்சிங்கன்னா எந்த அளவுக்கு லூஸாக பிசைறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பன்னு வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். கையிலெல்லாம் ஒட்டுதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கையில் ஒட்ட ஒட்ட மாவு பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதை ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆக்டிவேஷன் ஆகட்டும். ஒரு காட்டன் துணியோ இல்லை ஒரு மூடியோ போட்டு அதை மூடி விட்டுடுங்க. இப்போ நம்ம திருவி வச்சுருக்கிற தேங்காய் பூவில் உங்களுக்கு எவ்வளோ சுகர் இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாரி பவுட்ரு சுகர் சேர்த்துக்குங்க. அதில் டூட்டி ஃப்ரூட்டி, ட்ரை நட்ஸு, காஞ்ச திராட்சை இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை வெறுமனே வெறும் தேங்காய் மட்டுமே போதும், அதுவே அந்த ஃப்ளேவரே போதும்னு நினச்சிங்கன்னா வெறும் தேங்காய் பூ மட்டும் கூட வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்கள்லாம் சாப்பிட்றாங்கன்னா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா மென்று சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை மிக்ஸ் பண்ணி அதையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போது ட்ரேயில் நல்லா பன்னு வைக்கிற ட்ரேயில் ஆயில் தடவி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இது ஒரு நான் வந்து 2 மணி நேரங்கிட்ட இதை நல்லா ஆக்டிவேஷனில், நீங்கள் எந்த அளவுக்கு ஆக்டிவேஷன் விட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பன்னு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நான் இது ரெண்டாக பிரித்து உங்களுக்கு 2 மாடலில் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மாதிரி இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை ஒரு சப்பாத்தி பீடா அளவு எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு கையிலேயே இந்த மாதிரி திரட்டினீங்கன்னா நல்லா வரும். ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்து இதை வந்து இந்த மாதிரி திரட்டிட்டு இப்போது இதுக்குள்ளே உங்களுக்கு கொள்கிற அளவுக்கு தேங்காவை வச்சுக்கிங்க. வச்சுட்டு இதையெல்லாம் 4 பக்கமும் நல்லா இழுத்து க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. எங்கேயும் வந்து பிரிஞ்சு வெளியில் வராத அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். உள்ளார வச்சுருக்கிற சுகர் வந்து உங்களுக்கு மெல்ட் ஆகி வெளியில் வந்துருச்சுனாக்கா தீஞ்ச மாதிரி ஆகிடும் நம்ம அவனில் வைக்கும்போது. அதனால் எங்கேயும் ஹோல்ஸ் இல்லாமலும் வெளியில் வராத அளவுக்கு நல்லா ஸ்டஃப் பண்ணி எல்லாத்தையும் ஒரே ஈவனாக இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி வேறு பெரட்டி இந்த மாதிரி வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போது அது வந்து ஒரு 3/4 மணி நேரமாவது உங்களுக்கு அது திருப்பியும் உங்களுக்கு ப்ரூஃப் ஆகி வரும். இப்போது மீதி இருக்கிற பாதி மாவை இந்த மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மீதி மாவை ரெண்டாக டிவைட் பண்ணி அது இந்த மாதிரி இந்த மொத்தத்துக்கு ரெடி பண்ணிக்கிங்க. ரெடி பண்ணிவிட்டு மீதி ஸ்டப்பிங் அதுக்குள்ளே வச்சு மேலே இன்னொரு மாவையும் அந்த மாதிரி ரெடி பண்ணி இதை நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. இதுவுமே நம்ம செஞ்சு வைக்கிறது எல்லாமே அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் நல்லா ப்ரூஃப் ஆகும். பாருங்கள், நம்ம வச்சது சின்னதாக இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். மேலே லைட்டாக ஆயில் தடவி விட்டுடுங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்கன்னா முட்டை ஒயிட் கருவை கூட நீங்கள் மேலே வந்து தடவி விடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ என்னோடய அவனில் 180 டிகிரி செல்சியஸில் நான் 25 மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட அவன் என்ன மாதிரி சிஸ்டம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வச்சுக்கிங்க. இப்போது இதுவும் வந்து உங்களுக்கு ப்ரூஃப் ஆகிடுச்சு. அது எடுத்து முடித்த உடனே இதையும் நான் வச்சுட்டேன். இப்போ ரெண்டையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா செய்யறது அவ்வளவு சுலபம். அப்படியே பேக்கரியோட மனம் வந்து வீடு ஃபுல்லாக ஒரு பேக்கரிக்குள்ளே போன மாதிரி உங்களுக்கு அவ்வளோ ஃப்ளேவராக அவ்வளோ மணமாக இருக்கும். பேக்கரியில் இது ஒரு பீஸே அவ்வளோ ரேட்டு. நீங்கள் வெறும் தேங்காய் மைதா மாவு தான் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தப்பாக வந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்து பார்க்க பார்க்க உங்களுக்கு தன்னாலே கரெக்டான பதத்துக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு செய்யும்போது பயமாக தான் இருக்கும். நீங்கள் ரெகுலராக அதையே செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப சாதாரணம், ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்போது பன்னும் ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது நல்லா சுடுது எனக்கு. சூடை ஆற விட்டு நீங்கள் பிச்சு எடுத்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வந்துடும். சூட்டில் கொஞ்சம் எடுக்க முடியாது நம்மளால். இப்போ உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறதுக்காக கொஞ்சம் சூட்லேயே, கை பொறுக்க முடியாத சூட்லேயே நான் உங்களுக்கு இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வந்து அவ்வளோ ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுலபம். மைதா மாவு தேங்காய் தான். உங்கள்கிட்ட அவன் இல்லைன்னா கூட நீங்கள் குக்கரில் உப்பு வச்சு அது மேலேயும் பேக் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.